Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. ஆடி மாதத்தில் வந்திருக்கிற 4வது வெள்ளிக்கிழமை வளர்பிறை பஞ்சமி, அதோட நாக பஞ்சமி, 4 நட்சத்திரங்கள் ஒன்றா சேரக்கூடிய நாள். காலையிலே பிரம்ம முகூர்த்த வேலையிலே வராகி அம்மனுக்கு அபிஷேகம் அலங்காரம்லாம் பண்ணி சுக்கிர ஓரையில் மகாலட்சுமி தாயாரையும் அதோட வந்து வராகி அம்மனையும் வழிபாடு செஞ்சுக்கிட்டேங்க. இப்போ வந்து மாலை நேர வழிபாடு. மாலையில் ரெகுலராக வெள்ளிக்கிழமையில் நான் என்ன வழிபாடு செய்யணும் அதை செஞ்சுக்கிறேங்க. பொதுவாக வீட்டில் உப்பு தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதுவும் இன்றைக்கி ரொம்ப விசேஷமான நாள். இந்த மாதிரி ஒரு நாள் மறுபடியும் எப்போ வரும் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாதுங்க. அந்த நாளை மிஸ் பண்ணாமல் நாம் செய்கிற சில பரிகாரங்கள், சில வழிபாடுகள், சில தீபங்கள் நமக்கு பலவிதமான நன்மைகளை பல மடங்கு அதிகமாக தரும். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லைங்க. ஒரு சின்ன பவுலில் கல்லுப்பு போட்டு அதுக்கு மேலே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த உப்புக்கு மேலே நம்ம வந்து ஒரு அகல் விளக்கு, மண் அகல் விளக்கில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நல்லெண்ணெய் விட்டுட்டு மஞ்சள் கலர் திரியோ இல்லை வெள்ளை கலர் திரியோ இல்லை தாமரை தண்டு திரி போட்டு கூட நம்ம தீபம் ஏற்றுறது நமக்கு விசேஷமான பலனை தருங்க. நான் வந்து மஞ்சள் கலர் திரி போட்டுக்கிறேங்க. எப்பவும் போல் ரெகுலராக நான் வெள்ளிக்கிழமையில மாலை வேளையில் முப்பெரும் தெய்வங்களை வரவேற்பதற்கான தீபத்தை ஏற்றிட்டு வரேங்க. அது வந்து நான் கணக்கு வச்சுட்டு ஏற்றுறது இல்லைங்க. எனக்கு சொன்ன நாள் முதல் தொடர்ந்து சில பரிகாரங்களை வந்து நான் மிஸ் பண்ணுறதே கிடையாதுங்க. பெண்களுக்கு ஏற்படுகிற அந்த தடைகள் இல்லாமல் சில பரிகாரங்கள் செஞ்சுட்டு வரேன். அந்த பரிகாரங்களில் இந்த முப்பெரும் தேவியரை வரவேற்பதற்கான தீபமும் சரி, அதோட சித்தர்கள் சொன்ன பண வரவை தரும் அந்த கிளாஸில் லெமன்லாம் போட்டு வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பரிகாரமும் எந்த ஒரு தடையும் இல்லாமல் தொடர்ந்து செஞ்சுட்டு வரேங்க. இது எனக்கு ஒரு பாசிட்டிவான விஷயமா நான் நினைக்கிறேங்க. ஒரு தட்டில் 3 பூ வச்சுட்டு அகல் விளக்கு வச்சுட்டு அதுக்கும் நல்லெண்ணெய் விட்டுட்டு 3 கலர் திரி போட்டுக்கலாம். எந்த கலர் திரி வேணாலும் போட்டுக்கலாங்க. வெள்ளை கலர், இப்போ எல்லா கலர்லேயுமே திரிகள் வந்துடுச்சுங்க. நான் வந்து பச்சை கலரும் வெள்ளை கலரு அதோட வந்து சிவப்பு கலர் 3 கலர் திரி போட்டு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நிலவாசலில் நம்ம தீபம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் வந்து தீபம் ஏற்றணுங்க. இன்னொரு விஷயமா சொல்கிறேன் பாருங்கள். ஆடி வளர்பிறை வெள்ளிக்கிழமை என்னைக்கு வருதோ அந்த டைமில் நீங்கள் கல்லுப்பு ஜாடி வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அதில் வந்து சில பொருட்களை போட்டு வைக்கும்போது யாருக்கும் தெரியாமல் நீங்கள் போட்டு வைக்கும்போது செல்வ வளம் பெருகுங்க, அதிர்ஷ்டம் பெருக. வளர்பிறை ஆடி வெள்ளிக்கிழமையான வெள்ளிக்கிழமை என்னைக்கு வருதோ உப்பு ஜாடியில் இந்த 2 பொருளை வைக்கணுங்க. பணம் வந்து அருவி போல் கொட்ட தொடங்கிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்போ தீபம் ஏற்றினாலும் அது ஸ்பெஷல் தீபமாக இருக்கலாம், இல்லை ரெகுலர் தீபமாக இருக்கலாம், அதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜவ்வாது பொடி மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஏற்றி பாருங்கள்.
சில மாற்றங்கள் உங்களுக்கு தெரியுங்க. அதாவது செய்ய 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 கண்டிப்பாக அதனோட மாற்றங்கள் உங்களுக்கு தெரியும். தொடர்ந்து நீங்களும் செய்வீங்க. இது எப்பவும் போல சித்தர்கள் சொன்ன தாந்திரிக பரிகாரங்க. இதை தான் நான் மிஸ் பண்ணாமல் செய்கிறேன்னு சொன்னேன். நான் வந்து முன்னாடி காலையில் சுக்கிர ஓரையில் இந்த பரிகாரத்தை செய்வேங்க. இப்போ ஆடி மாதம் வச்சதுலேருந்து மாலை வேளையில் இந்த பரிகாரத்தை செய்கிறேங்க. மாலை வேளையில் மகாலட்சுமி தாயார் வீடு தேடி வருவாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதுவும் குறிப்பாக இந்த ஆடி மாதத்தில். அதனால மாலை வேளையில் இந்த பரிகாரத்தை செய்கிறேங்க. இது வந்து எப்பவும் போல் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சுத்தமான கண்ணாடி டம்ளரில் கிராம்பு, வெட்டி வேறு, பச்சை கற்பூரம், 1 ரூபா நாணயம், அதோட ஒரு நல்ல நிலமையில இருக்கிற லெமன் போட்டுட்டு ஓம் யக்ஷாய கும், ஓம் யக்ஷாய கும், ஓம் யக்ஷாய கும் அப்படின்னு 3 தரம் சொல்லிட்டு அது வந்து பூஜை அறையில் வச்சிடலாங்க. இது பூஜை அறையில் மட்டும் இல்லைங்க, நம்ம ஹாலில் கூட வைக்கலாம். எப்பவுமே வந்து லெமனில் தண்ணியில் லெமன் இருக்கிறது வந்து கண் திருஷ்டியை போக்கும். அதோட மகாலட்சுமிக்கு பிடித்தமான பொருட்களை அதில் போட்டு வைக்கும்போது மகாலட்சுமி வசியம் ஏற்படுங்க. அதுக்கப்புறம் எனக்கு வளர்பிறை பஞ்சமி அப்படின்றதுனால நான் வந்து அகல் விளக்கில் சோம்பு, பெரும் சீரகம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பெரும் சீரகம், சோம்பு, பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, 5 ரூபாய் நாணயம், இந்த 5 பொருளும் எப்பவுமே பூஜை அறையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது வளர்பிறை நம்ம பஞ்சமி திதியில தான் செய்யணும்னு கிடையாதுங்க. வளர்பிறை வெள்ளிக்கிழமையில கூட நீங்கள் செஞ்சு வைங்க. ஒரு மாதம் வரைக்குமே அதுக்கு பவர் இருக்குங்க. நீங்கள் என்னைக்கு செய்கிறீங்க, இப்போ பஞ்சமி செய்கிறோன்னா அடுத்த வளர்பிறை பஞ்சமிக்கு மாற்றுறதுக்கு நமக்கு நல்லா ஞாபகம் இருக்கும் அப்படின்றதால பஞ்சமியில் செய்யலாங்க. இன்னைக்கு மிஸ் பண்ணவங்க நீங்கள் வர வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பு வருது பார்த்தீங்களா, அன்னைக்கு கூட செய்யலாங்க. வளர்பிறையில் வர வெள்ளிக்கிழமையில செய்யுங்க, ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அப்புறம் நைவேத்தியமாக இன்னைக்கு ஏலக்காய் தட்டி போட்ட பால், பழங்கள், மாதுளம் பழம், கொய்யா பழமும் ஸ்வீட்டும் தாங்க வச்சுருக்கிறேன் இன்னைக்கு. இதுதான் இன்னைக்கு நைவேத்தியமாக வச்சுட்டு இப்போ நிலவாசலில் தீபம் ஏற்றிட்டு வந்து பூஜை அறையில் நம்ம தீபம் ஏற்றிக்கலாங்க. இந்த தீபம் ஏற்றும் போது முப்பெரும் தெய்வங்களும் வீட்டுக்கு வந்து உங்களுடைய ஆசீர்வாதத்தை பரிபூரணமாக தரணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கணுங்க. நிலவாசலில் தீபம் ஏற்றும் போது எப்பவும் போல் நம்மளுடைய குல தெய்வத்தையும் நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தையும் நம்ம வணங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து பூஜை அறையில் இருக்கிற தீபமெல்லாம் ஏற்றிக்கிறேங்க. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான நாள் இல்லைங்களா, நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாம். குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிக்கலாம், காசுனால அர்ச்சனை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து வெள்ளி நாணயங்கள் வச்சுருந்தா அதனால் அர்ச்சனை பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதனால் அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. நான் வந்து மல்லிப்பூக்கள், உதிரி பூக்கள் எடுத்து வச்சுருந்தேன், அதால் வந்து அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. நமக்கு வந்து கனகதாரா ஸ்தோத்திரம் தெரிஞ்சதுன்னா சொல்லலாம், இல்லைன்னா நம்ம வந்து ஃபோன்லேயோ டிவிலையோ போட்டு விடலாம். அதோட வராகி அன்னையோட காயத்ரி மந்திரம், மூல மந்திரம், இந்த மாதிரி வராகி அன்னையோட ஏதாவது மந்திரங்கள் தெரிஞ்சால் அதையும் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி என்னுடைய வழிபாடை செஞ்சுக்கிட்டே நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, கல்லுப்பு ஜாடியில் ஒரு பொருளை 2 பொருளை போட்டு வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த பொருளை பற்றி உங்களுக்கு சொல்கிறேங்க. ஆல்ரெடி நான் செஞ்சு வச்சுட்டேன். அதை வந்து யாருக்கும் தெரியாமல் செய்யணும் அப்படின்றதுனால உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டலைங்க. நான் இப்போ சொல்கிறேங்க. நீங்கள் வந்து இன்றைக்கி செய்ய முடியலனாலும் வர வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோம்போடு வருதுங்க, அன்னைக்கு செஞ்சு பாருங்கள், இன்னுமே பலன் அதிகமாக கிடைக்குங்க. நாம் எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை பெறணும் அப்படின்னா வளர்பிறையில் வர ஆடி வெள்ளிக்கிழமையில இந்த ஒரு பரிகாரத்தை செய்யணுங்க.
ஒருத்தருக்கு கஷ்டம் அப்படின்றது நிரந்தரமாக இருக்கக்கூடிய விஷயம் இல்லைங்க. ஒரு முறை நம்ம வீட்டு பக்கம் அதிர்ஷ்ட காற்று வீச தொடங்கிடுச்சு அப்படின்னா கஷ்டங்கள் எல்லாம் காத்தோட காத்தா பறந்து போயிடுங்க. ஆடி வெள்ளிக்கிழமை, அதிலும் வளர்பிறையில வந்திருக்கக்கூடிய ஆடி வெள்ளிக்கிழமையில நாம செய்யக்கூடிய இந்த வழிபாடு நமக்கு வந்து கோடி புண்ணியத்தையும் பலனையும் தேடித்தரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பல தெய்வங்களோட ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தருங்க. அந்த வரிசையில ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாரை வேண்டி கல்லுப்புல செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பத்தி தாங்க இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். அதாவது இந்த பரிகாரத்தை எப்ப செய்யணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள இந்த பூஜையை செய்யறது சிறப்புங்க. ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதை வந்து முதல்ல நீங்க வைக்க வேண்டிய பொருள் வந்து வசம்பு. வசம்பு வந்து கடையில வாங்கும்போது பேரம் பேசாம வாங்கிக்கோங்க. பொதுவாகவே வசம்பு மட்டும் இல்லைங்க, வசம்பு, வெத்தலைப்பாக்கு, பூ, பழம், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வாங்கும்போது பேரம் பேசக்கூடாது அப்படி சொல்றாங்க. அவங்க என்ன விலை சொல்றாங்களோ அந்த விலை கொடுத்து வாங்கிட்டு வந்துக்கணுங்க. அப்புறம் அதை கூட நம்ம வைக்க வேண்டிய பொருள் வந்து ஜாதிக்காய். இது வந்து ஆப்ஷனல் தாங்க. உங்களுக்கு கிடைச்சா வச்சுக்கோங்க, கிடைக்கலனா வசம்பு மட்டுமே போதுங்க. ஏன்னா ஜாதிக்காவும் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடித்தமான பொருள். இந்த 2 பொருள் கிடைச்சா வச்சுக்கோங்க, இல்லைன்னா வசம்பு மட்டும் வச்சுட்டு அதுக்கு மேல நிரம்ப கல்லுப்பை கொட்டி மகாலட்சுமி தாயோட பாதங்களை வச்சிருங்க. மனசார மகாலட்சுமி தாயை வேண்டிக்கோங்க. உங்களுடைய வீட்டுல செல்வ கடாட்சம் எப்போதுமே நிறைஞ்சிருக்கணும், என்னைக்குமே சந்தோஷமா நீங்க இருக்கணும் அப்படின்ற பிரார்த்தனை வச்சுக்கோங்க. வழக்கம் போல ஊதுவத்தி கற்பூரம் காட்டி பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. பூஜை முடிஞ்சதும் இந்த கல்லுப்பு அப்படியே பூஜை அறையிலே இருக்கட்டுங்க. விளக்கும் எரியட்டும். விளக்கு வந்து மலை ஏற்ற வேணாங்க. வெள்ளிக்கிழமை ராத்திரி 8 மணில இருந்து 9 மணி வரை சுக்கிர உரை வருது இல்லைங்களா? இந்த சுக்கிர உரை நேரத்துல நீங்க தயார் செஞ்சு வச்சிருக்கிறீங்க பாத்தீங்களா, அந்த கல்லுப்பு வசம்பு ரெண்டையும் கொண்டு போய் உங்க வீட்டு சமையல் அறையில உப்பு ஜாடியில கொட்டிடணுங்க. வசம்பு யார் கண்ணுக்கும் தெரியாம உப்பு ஜாடிக்கு அடியில இருக்கணுங்க. அதே மாதிரி தாங்க ஜாதிக்காவும் யார் கண்ணுக்கும் தெரியக்கூடாதுங்க. அதுக்கு மேல நிரம்ப கல்லுப்பை கொட்டிடுங்க. இந்த உப்பை தினமுமே சமையலுக்கு பயன்படுத்திட்டு வரலாம். இப்ப வந்து உங்க வீட்டு உப்பு ஜாடிக்குள்ள வசம்பு இருக்குது, அதோட ஜாதிக்காய் இருக்குது. ஆனா அந்த பொருள் உப்பு ஜாடிக்குள்ள இருக்குது அப்படின்றது வெளி ஆட்களுக்கு யாருக்குமே தெரியக்கூடாதுங்க. யாருக்குமே தெரியாம உப்பு ஜாடிக்கு அடியில அந்த வசம்பு இருக்கட்டுங்க. உப்பு தீர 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 மேல வந்து கல்லுப்பை நிரம்ப கொட்டிக்கிட்டே வாங்க. உப்பு ஜாடிக்கு அடியில வசம்பு ஜாதிக்காய் வச்சிங்க அப்படின்னா உங்க வீட்டுல செல்வ கடாட்ச வசியமாகும் அப்படின்றது நம்பிக்கைங்க. நான் ஆல்ரெடி செஞ்சு வச்சிருக்கிறேன். இது யாருக்கும் தெரியாம செய்யணும் அப்படின்றதுனால நான் வீடியோல காட்டலைங்க. கண்டிப்பா நீங்க செஞ்சு பாருங்க, நல்ல பலன் கிடைக்குங்க. இப்போ வந்து நான் என் கையில அந்த அஷ்டலக்ஷ்மி காயின் இருக்கு பாத்தீங்களா, அந்த காயின் வச்சு மகாலட்சுமி தாயாரையும் அதோட வந்து முப்பெரும் தெய்வங்களையும் வராகி அன்னைக்கும் அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. இந்த வசம்பு வந்து வசியத்தன்மை கொண்டதுங்க. நாம என்ன மனசுல நினைச்சு கொண்டு இந்த பரிகாரத்தை செய்யறோமோ அந்த வேண்டுதலை நமக்கு வசியமாக்கி தரும். இந்த வசம்பும் சரி ஜாதிக்காவும் சரி. கல்லுப்பு அப்படின்றது மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது. இதுல எந்த அளவுக்கு லக்ஷ்மி கடாட்சம் இருக்கு அப்படின்றது நமக்கே தெரியுங்க.
ஆக நம்முடைய வேண்டுதலும் வசம்பும் அதோட ஜாதிக்காயும் கல்லுப்பும் சேர்ந்து நேர்மறை ஆற்றல் நிறைந்த இந்த ஆடி வளர்பிறை வெள்ளியில நமக்கு பல கோடி நன்மைகளை செய்ய காத்துக்கிட்டு இருக்குங்க. யாருமே தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ வந்து என்னுடைய தீப தூப ஆராதனையெல்லாம் பண்ணிட்டு என்னுடைய பூஜை வந்து நான் நிறைவு செஞ்சுக்கிட்டேங்க. ரொம்ப எளிமையான முறையில் தான் இன்னைக்கு என்னுடைய வழிபாடு. பொதுவாகவே என்னுடைய வழிபாடுகள்லாம் ரொம்ப எளிமையான முறையில் தாங்க இருக்கும். இப்போ வந்து கற்பூரம் ஏற்றி முதல்ல நிலவாசல்லேருந்து காமிச்சிட்டு வந்து பூஜை அறையில் காமிச்சிட்டு நெய்வேத்தியமும் காமிச்சிட்டு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கிறேங்க. குலதெய்வத்தையும் அம்பாளையும் அந்த மகாலட்சுமி தாயாரையும் வராகி அன்னையும் நினச்சி இந்த வழிபாட்டை வெள்ளிக்கிழமை யார் ஒருத்தர் நம்பிக்கையோடு செய்கிறீங்களோ அவங்களுடைய வீட்டில் இருக்கிற பண கஷ்டம் நிச்சயம் தீருங்க. பண கஷ்டம் மட்டும் இல்லைங்க, மன கஷ்டம் தீர்வதற்கான வழியையும் அந்த கடவுள் வந்து நிச்சயமாக நமக்கு காட்டி கொடுப்பார். இதில் வந்து எந்தவித சந்தேகமும் இல்லைங்க. பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில நம்ம சுக்கிர உரையில உப்பு வாங்கிட்டு வர்றது மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றதுக்கு சமங்க. அதுவும் வீட்டில் இருக்கிற பெண்கள் தான் மகாலட்சுமி இல்லைங்களா? அவங்க போயிட்டு அவங்க கையால் கல்லுப்பு வாங்கிட்டு வரணுங்க. இது வந்து பக்கத்தில் கடை இருந்ததுன்னா ஓகே, இல்லை பக்கத்தில் கடை இல்லை கொஞ்சம் தூரம் போகணும் அப்படின்றவங்க வெள்ளிக்கிழமையில ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்துட்டு நீங்கள் மற்ற நேரத்தில் உப்பு வாங்கிட்டு வந்து நம்ம கல்லுப்பு எப்பவுமே நம்ம வீட்டில் நிறைஞ்சிருக்கணுங்க. கல்லுப்பு எந்த அளவுக்கு நம்ம வீட்டில் நிறைஞ்சிருக்குதோ அந்த அளவுக்கு மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டில் நிறைஞ்சிருப்பாங்க. எப்பவுமே பூஜை அறையை எவ்வளோ நம்ம சுத்தமாக வச்சுக்கிறோமோ அதே மாதிரி தாங்க சமையல் அறையும் சுத்தமாக வச்சுக்கணும். நம்ம வீட்டுக்கு வர எந்த தெய்வங்களாக இருந்தாலும், அது மகாலட்சுமி தாயாராக இருந்தாலும் மற்ற எந்த தெய்வங்களாக இருந்தாலும் முதல்ல வந்து சமையல் அறைக்கு தான் போவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சமையல் அறை சுத்தமாக இருக்கிற பட்சத்தில் அப்படியே வந்து பூஜை அறையில் உட்காந்துருவாங்க அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. அதனால பூஜை அறையும் சமையல் அறையும் மொத்தத்தில் வீட்டையே நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னும் போது பூஜை அறை சமையல் அறையை சுத்தமாக வச்சுக்கணுங்க. அதோட கழிவறையும் நம்ம சுத்தமாக வச்சுக்கணுங்க. இன்னைக்கு வந்து ரொம்ப அழகாக என்னுடைய பூஜை பண்ணி முடிச்சிட்டேன். ஒரு சீக்ரெட்டான விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேங்க. கண்டிப்பாக செய்யுங்க. ஏன்னா இந்த வீடியோ வந்து மறுநாள் தான் வரும். உங்களால் வந்து வெள்ளிக்கிழமையில செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வர வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோம்போட வர வெள்ளிக்கிழமையில செஞ்சு பாருங்க. அந்த மகாலட்சுமி தாயார் கண்டிப்பாக வீட்டுக்கு வந்துருவாங்க. வரலட்சுமி நோன்பு அப்படின்றது வந்து ரொம்ப எளிமையான முறையில கூட நம்ம செய்யலாங்க. ஒரு சிலர் கலசம் வச்சு வழிபடுவாங்க, ஒரு சிலர் படம் மட்டும் வச்சு வழிபடுவாங்க. எங்களுக்கு வந்து கலசம் வச்சு வழிபடுற பழக்கம் இல்லைங்க. அதனால நான் போட்டோ வச்சு தான் வழிபட்டுப்பேன். வரலட்சுமி நோம்போட தாத்பரியமே என்னன்னா, நம்ம கிட்ட எந்த அளவுக்கு சொத்து இருக்கு, இல்ல பணம் இருக்கு, நகை இருக்கு அப்படின்னா அதை எந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு நாம கொடுக்குறோம். இப்ப நம்மளுக்கு ஒரு 100% இருக்குதுன்னா அதுல ஒரு 2% தானம் பண்ணணுங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். அதுதான் வந்து வரலட்சுமி நோம்போட தாத்பரியம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அன்னைக்கு வந்து எல்லார் வீட்டுக்குமே மகாலட்சுமி தாயார் வருவாங்க. நம்ம வசதிக்கு ஏற்ப இப்போ நல்ல வசதியாக இருக்கிறவங்கன்னா அன்றைக்கி வந்து வெள்ளி நாணயம் வந்து ஒரு 10 பேருக்கு கொடுக்கலாம், புடவை எடுத்து கொடுக்கலாம், ப்ளவுஸ் பிட்டு வச்சு கொடுக்கலாம். இப்போ அந்த அளவுக்கு வசதி இல்லை அப்படின்றவங்க வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள் குங்குமம், ஒரு மஞ்சள் கிழங்கு வச்சு கொடுக்கலாங்க. அவங்கவுங்க வசதிக்கேற்ப என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுக்கலாங்க. அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வர எல்லா சுமங்கலி பெண்களுமே மகாலட்சுமி தாயார் தாங்க. அது வயசானவங்களா இருக்கலாம், இல்லை சின்ன பசங்களா இருக்கலாம், எந்த ரூபத்துல வேணாலும் மகாலட்சுமி தாயார் வீட்டுக்கு வருவாங்க. வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு கண்டிப்பா மகாலட்சுமி தாயார் எல்லார் வீட்டுக்கும் வருவாங்க. அவங்களோட பொருளாதார நிலை, அதாவது போன வருஷம் வரலட்சுமி நோன்பு எடுத்தவங்க இந்த வருஷம் வரலட்சுமி நோன்பு எடுக்கும்போது பொருளாதார நிலை ஒரு படி உயர்ந்திருக்கும். அதை வச்சு அவங்க எந்த அளவுக்கு தான தர்மங்கள் பண்றாங்க அப்படின்றத பொறுத்து அடுத்த வருஷம் வரலட்சுமி நோன்புக்குள்ள இன்னொரு படி வந்து உயர்த்துவாங்களாங்க. இல்ல அவங்க வந்து தான தர்மம் பண்ணல அப்படின்னா முன்னாடி இருந்ததை விட கீழே இறக்கி விட்டுடுவாங்களாங்க. அதனால வரலட்சுமி நோன்பை எல்லாருமே எடுக்கலாம். அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ப கலசம் வச்சோ வைக்காமலோ, படம் இருக்கோ இல்லையோ, ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு கூட அந்த தீப ஒளியில மகாலட்சுமி தாயார் இருக்கிறதா நினைச்சு நம்மளால என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு வரலட்சுமி நோன்பை எடுத்துக்கலாங்க. வரலட்சுமி நோன்பு தனியாக வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட்ல கேளுங்க, நான் வந்து அந்த வீடியோ தனியாகவே எடுத்து போடுறேங்க. இப்போ வந்து பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேல்மாறலும் படித்து முடிச்சுட்டுங்க. வேல்மாறல் நான் தொடர்ந்து படிச்சுட்டே வரேங்க. ஒரு சில டைம்ஸில் 2 வேளையும் படிப்பேன். இல்லைன்னா வீட்டில் ஏதாவது நான்வெஜ் சமைச்சிட்டேன் அப்படின்னா ஒரு வேளை தாங்க படிப்பேன். ஒரு சிலர் கேட்குறாங்க, வேல்மாறல் படிக்கும்போது நான்வெஜ்ஜு சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லி. படிக்கிறவங்க சாப்பிட தேவையில்லைங்க, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கலாங்க. ஏன்னா நம்ம அதை செய்யலைன்னா வீட்டில் பிரச்சனை வருங்க. அதனால சாப்பிட்றவங்க சாப்பிட்டுட்டு போட்டோம், படிக்கிறவங்க வந்து சாப்பிடாம வேல்மாறல் படிக்கிறது நல்ல பலனை தருங்க. வேல்மாறல் படிக்க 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 முருகப்பெருமான் நம்ம கூடவே இருக்கிற மாதிரி. இன்னொரு சீக்கிரட்டும் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. வேல்மாறல் படிக்கிறதுக்கு 20 நிமிஷம் ஆகுமா? நான் என்ன நினச்சிட்டே வேல்மாறல் படிப்பேன் அப்படின்னா, மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு முருகப்பெருமான் வேலை கொண்டு வந்து என் தலையில வச்சுட்டு அப்படியே முட்டு கொடுத்து நிற்க வைக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணிக்கிட்டு வேல்மாறல் படிப்பேங்க. என்னோட சீக்ரெட் இது. அந்த மாதிரி நீங்க படிக்க போறீங்க அப்படின்னா அதை ஒரு ஃபீல் பண்ணிக்கோங்க, அதை நினைச்சுக்கோங்க. முருகர் வந்து வேலை கொண்டு வந்து நம்ம தலையில முட்டு கொடுத்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி நீங்க படிச்சு பாருங்க. சந்தோஷமான மனநிலைமை ஏற்படுங்க. முருகர் நம்ம முன்னாடி உக்காந்துட்டு இருக்கிறார், நம்ம வேல்மாறல் படிக்கிறோம், முருகர் நம்ம முன்னாடி உக்காந்துட்டு இருக்கிறார், அந்த வேலை கொண்டு வந்து நம்ம தலையில இப்படி வச்சுட்டு நிக்கிறார் அப்படின்னும் போது நம்ம மனசு எங்கேயாவது வந்து வெளியே போகுமா சொல்லுங்க? அப்படியே வந்து சந்தோஷமா இருக்குங்க. அந்த ஃபீலை எனக்கு சொல்ல முடியல. அப்படியே சொல்லும் போதே ஒரு மாதிரி கூஸ் பம்ப் வருதுங்க. வேல்மாறல் புதுசாக படிக்கிறவங்க, என்னால் மனசை ஒருநிலைப்படுத்த முடியல அப்படின்றவங்க இந்த சீக்கிரட்டை பயன்படுத்தி பாருங்க. ஒரு சில சீக்கிரட் வந்து யாருமே சொல்ல மாட்டாங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி படிக்கும்போது மனசு வந்து அலப்பாயிலைங்க. முன்னாடி முருகப்பெருமான் இருக்கிறார், நம்ம தலைக்கு முன்னாடி வேல் இருக்கு, முருகப்பெருமான் அவர் கையால வேலை கொண்டு வந்து நம்ம தலையில வச்சுட்டு இருக்கிறார் அப்படின்னு நினைச்சு நம்ம படிக்கும்போது எவ்வளவு சந்தோஷம் இருக்கும் தெரியுமா? வார்த்தையாலேயே சொல்ல முடியாதுங்க. ட்ரை பண்ணி பாருங்க. அப்படியே நான் சொல்லும்போது முருகப்பெருமானை முன்னாடி நின்று சிரிக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு வருதுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது எனக்கு. இன்னைக்கு வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.